சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகத்தின் காரணமாக செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்பட்டிருந்தார். கடந்த 2 நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தில் கூட அதிமுகவின் எம்எல்ஏக்களுடன் கலந்து ஆலோசனை செய்யாமல் நேரடியாக சபாநாயகரிடம் சென்று கையெழுத்து போட்டுவிட்டு சட்டசபைக்கு சென்று விட்டார். இது பேசும்பொருளாக இருந்தது. மேலும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு நேரடியாக சென்று செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவுகளையும் கட்சியில் மீண்டும் ஒருங்கிணைய வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக மதுரையில் பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். காரணம், கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தது. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி அடைந்துவிடக்கூடாது. எடப்பாடி நினைத்ததை நாம் நிறைவேற்றிவிடக்கூடாது. அவரது நிபந்தனைகள் அதிமுகவை முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாரே தவிர அதிமுக வெற்றியடைவதற்கான எந்த ஒரு வழிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடையாது. அதிமுக வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார். பொதுச் செயலாளர் பதவியும் விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பறிக்கப்படும் என்ற தகவலும் உறுதியாக நம்மால் கூற முடியும். ஏற்கனவே நாம் பேசியதை தான் சட்டசபையில் செங்கோட்டையன் அவர்கள் செய்திருக்கிறார். ஏனென்றால் என்றைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி உருவப்படத்திற்கு இணையாக செங்கோட்டையன் உருவப்படம் வைத்தாரோ அன்றிலிருந்தே செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையே மோதல் இருப்பதை நம்மால் யூகிக்க முடிந்தது. அதன்படிதான் நாம் வீடியோக்களையும் பதிவு செய்திருந்தோம். பலரும் கூறியிருந்தார்கள் செங்கோட்டையன் அப்படி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தெரிவித்திருந்தார்கள் கமெண்டில். ஆனால் இன்றை வரை செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக எடப்பாடியிடம் பேசவே இல்லை. என்றைக்கு எடப்பாடிக்கு கோவையில் பாராட்டு விழா நடத்தினார்களோ அன்றிலிருந்து இன்றை வரை எடப்பாடியிடம் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை செங்கோட்டையன். நேற்று வேளாண் பட்ஜெட் தாக்கல் முடிந்த பிறகு 14 எம்எல்ஏக்களும் 3 முன்னாள் அமைச்சர்களும் செங்கோட்டையனை நேரடியாக சென்று ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்ற கேள்விற்கு ஒரே பதிலில் முடித்துவிட்டார் செங்கோட்டையன். அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார். இன்று ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அடுத்து சசிகலா அவர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். மேலும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியில் மீண்டும் இணைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுக வெற்றியடைவதற்கான பாதையில் செங்கோட்டையன் செய்வதாக நம்மால் பார்க்க முடிகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செங்கோட்டையன் செயல்படுவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி செயல்படுவது சரியா என்பதை மட்டும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.